திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே செங்குறிச்சியில் அமைந்துள்ள பகவதி அம்மன், காளியம்மன், முத்தாளம்மன், மலையம்மன் கோவில்களில் மூன்று வருடத்திற்கு ஒருமுறை திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த வருட திருவிழா கடந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி சாமி சாட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக இன்று வழுக்கு கழுகு மரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக ஐயனார்புரம் ஐயங்கோட்டை மலையிலிருந்து சுமார் எண்பது அடி உயரம் உள்ள மரம் வெட்டி கொண்டு வரப்பட்டது. அதன் பட்டைகள் உரித்து வழுக்கும் பொருட்களான எண்ணெய், கேப்பை, கற்றாழை போன்றவற்றை தடவப்பட்டு கோவில் மந்தையில் ஊன்றப்பட்டது. ஊன்றப்பட்ட கழுகு மரத்தில் ஒரு குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்தவர்கள் ஏற துவங்கினர். மூன்று மணி நேரம் கழித்து ஒருவர் கழுகு மரத்தின் உச்சியில் ஏறி மேலே வைக்கப்பட்டிருந்த பரிசுகளை அவிழ்த்தார். இந்நிகழ்ச்சியை காண செங்குறிச்சியினை சுற்றியுள்ள பதினெட்டு பட்டி கிராமத்தினரும் ஆயிரக்கணக்கான பொதுமக்களும் கலந்து கொண்டனர். தினமுல்லை செய்திகளுக்காக மண்டல செய்தியாளர் நத்தம் மதுரை வீரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.